Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அரபு லீக் அதிரடி ஆலோசனை கூடுகிறது அவசர கூட்டம். நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவு, எழுந்துள்ள புதிய சர்ச்சை. விமானம் கீழே விழுந்தாலும் உயிர் பிழைக்கலாம், பொறியியலாளர்களின் புதிய திட்டம். ட்ரம்பின் வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது அரசு பயணம். இந்தியர்களுக்கு எதிராக முழக்கம், லண்டனில் வலதுசாரிகள் அட்டூழியம். முதன்முறையாக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படும் புலம்பெயர்ந்தோர். இஸ்ரேலை கண்டித்து Qatar இல் அரபு இஸ்லாமிய தலைவர்கள் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் ஒன்றை நடத்த உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Qatar தலைநகர் Doha வில் இந்த அவசர கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Qatar தலைநகரில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி இஸ்ரேல் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் அளித்து வருகின்றது. Doha வில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனத்தை ஈட்டித் தந்துள்ளது. இதனை கண்டித்து Doha வில் அரபு இஸ்லாமிய தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு Qatar அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க மத்திய கிழக்காசிய தலைவர்கள் பலர் Doha விற்கு வருகை தந்துள்ளனர். அப்போது இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பினர்களை ஓரணியில் திரட்டும் இந்த ஆலோசனைக்கு முன்பாக வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக தூதரக ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக கடும் நடவடிக்கைகள் பாயுமா என்பதை குறித்து வரைவு அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் நகரத்திற்கு வந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடும் சோக்ரான் மம்தானி தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழங்கிய பிடியாணையை மதித்து விமான நிலையத்தில் நெதன்யாகுவை பிடித்தவுடன் கைது செய்வேன் என்று மம்தானி சூளுரைத்துள்ளார். நவம்பர் நான்காம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நியூயார்க் யூதர்கள் அதிகமாக வாழும் இரண்டாவது பெரிய நகரமாக உள்ளது. எனவே மம்தானி தனது திட்டத்தை நிறைவேற்றினால் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முன்னதாக அமெரிக்கா வந்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தில் பிடியாணை உள்ளது. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று மம்தானி தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் கீழே விழுந்தாலும் உயிரிழப்பு ஏற்படுவதை தடுக்கும் புதிய திட்டம் ஒன்றை பொறியியலாளர்கள் முன்மொழிந்துள்ளனர். சமீப காலமாக விமான விபத்துக்கள் மற்றும் விமான அவசர தரையிறக்கம் போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதால் மக்களிடையே விமான பயணம் குறித்த அச்சம் எழுந்துள்ளது. கடந்த ஜூன் மாதத்தில் அகமதாபாத்தில் ஏர் இந்திய விமானம் ஒன்று விபத்தை சந்தித்ததில் அதில் பயணித்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விமானம் கீழே விழுந்ததால் உயிரிழப்பை தடுக்கும் நோக்கில் புதிய திட்டம் ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிர்லா தொழில்நுட்ப மற்றும் அறிவியல் நிறுவனத்தின் துபாய் வளாகத்தை சேர்ந்த பொறியியலாளர்களான எஷல் வாசி மற்றும் தர்ஷன் ஸ்ரீனிவாசன் ஆகிய இருவரும் இந்த திட்டத்தை வடிவமைத்து இதற்கு ப்ரொஜெக்ட் ரீபர்த் என பெயரிட்டுள்ளனர். இந்த திட்டத்தின்படி விமானம் பறக்கும் உயரம், வேகம், இயந்திர நிலை, தீத்திசை மற்றும் பைலட் பதில் ஆகியவற்றை ஏஐ சென்சார்கள் கண்காணிக்கும். விமானத்தில் செயலிழப்பு ஏற்பட்டால் விமானத்தின் வெளிப்புறம் உள்ள ஸ்மார்ட் ஏர் பார்க்குகள் இரண்டு வினாடிகளில் விரிவடைந்து விமானம் கீழே இறங்கும் வேகத்தை குறைக்கிறது. விமானம் தரையிறங்கும் வேகம் குறைக்கப்படுவதால் விமானம் அதிவேகத்தில் தரையில் மோதாமல் மென்மையாக தரையிறங்கி உயிரிழப்புகள் தடுக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இதனை தற்போது பயன்பாட்டில் உள்ள விமானங்களிலும் புதிய விமானங்களிலும் நிறுவ முடியும் என தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தை அவர்கள் ஜேம்ஸ் டைசன் விருதுக்கு சமர்ப்பித்துள்ளனர். இன்னும் ஐந்து வருடங்களில் இந்த திட்டத்தை சோதனை செய்து அங்கீகாரம் பெற்று விமானங்களில் பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ளனர். இந்த திட்டம் பயன்பாட்டிற்கு சாத்தியமானால் இதன் மூலம் விமான விபத்துகளில் ஏற்படும் உயிரிழப்புகள் தவிர்க்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த வாரம் ஐக்கிய ராஜ்யத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். மன்னர் மூன்றாம் சார்லசுடன் விமானம் மற்றும் வண்டி பயணம் முதல் வரலாற்று சிறப்புமிக்க வின்சர் கோட்டையில் ஒரு பிரமாண்டமான அரசு விருந்து வரையான நிகழ்வுகளில் அவர் இதன்போது பங்கெடுக்க உள்ளார். வர்த்தகம், வரிகள் மற்றும் உக்ரைன் போர் ஆகியவற்றை மையமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளுக்காக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரையும் இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி சந்தித்து பேசவுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது முதல் பதவி காலத்தில் இரண்டாம் எலிசபெத் மகாராணியை சந்தித்த போது ட்ரம்ப் தனது முந்தைய ஐக்கிய ராஜ்யத்திற்கான அரசு பயணம் குறித்து அடிக்கடி பாராட்டியுள்ளார். இந்த நிலையில் புதிய விஜயம் மூலம் இரண்டாவது அரசு பயணம் மேற்கொள்ளும் முதல் அமெரிக்க ஜனாதிபதியாக அவர் மாறுவார். குடியேற்ற கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கிலாந்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் போராட்டங்களுக்கு மத்தியில் ட்ரம்பின் இந்த விஜயம் அமையவுள்ளது. இந்தியர்கள் பிரிட்டனில் குடியேறி பிரிட்டன் மக்களின் உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டதாக வலதுசாரிகள் பிரிட்டன் வாழ் இந்தியர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறைந்த கூலிக்கும் எந்தவித தொழில் பாதுகாப்பும் இல்லாத வேலைக்கும் இந்தியர்கள் வரும்போது சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்ற பிரிட்டன் இன்று இந்தியர்களுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கியிருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் இந்திய மக்கள் முன்வைத்துள்ளனர். எனினும் இந்தியர்களின் குடியேற்றத்தால் பிரிட்டன் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது, பிரிட்டனின் கலாச்சாரம் அளிக்கப்பட்டிருக்கின்றது, பிரிட்டன் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை என்று கூறி தீவிர வலதுசாரியான டாமி ரோபின்சன் தலைமையில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பிரிட்டன் மக்கள் இன்று குடியேற்றத்திற்கு எதிராக பேரணியை நடத்தியிருக்கின்றார்கள். யுனைட் the kingdom என்ற பெயரில் இந்த பேரணி நடத்தப்பட்டிருக்கின்றது. பேரணியில் பங்கேற்றிருந்த மக்கள் இந்தியா உட்பட வெளிநாட்டினரின் குடியேற்றத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இந்த பேரணியில் மக்களிடம் உரையாற்றிய தீவிர வலதுசாரி பிரெஞ்சு அரசியல்வாதியான எரிக் ஜெம்மூர், நம் ஐரோப்பிய மக்களை தெற்கிலிருந்து வரும் மக்கள் மற்றும் முஸ்லிம் கலாச்சாரத்தால் மாற்றி அமைக்கின்றார்கள், நாமும் நம் முன்னாள் காலனி நாடுகளால் காலனித்துவப்படுத்தப்படுகின்றோம் என்று பேசியிருக்கின்றார். இந்த பேரணிக்கு ஆதரவு தெரிவித்திருந்த எலான் மஸ்க் காணொலி வாயிலாக போராட்டக்காரர்களிடம் பேசியிருந்தார். அவர் பேசுகையில், பிரித்தானியராக இருப்பதில் ஒரு அழகு இருக்கின்றது. இங்கே நடப்பது பிரித்தானியாவின் அழிவு. ஆனால் கட்டுப்பாடற்ற குடியேற்றத்தால் பிரிட்டன் அழிந்து கொண்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் இப்படியெல்லாம் பேசிய வலதுசாரிகள் தங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் போராட்டக்காரர்கள் வெங்காய பஜ்ஜியை வாங்கி சுவைத்துக் கொண்டே இந்தியர்களுக்கு எதிராக கோஷம் போடுகின்றார்கள் என இந்தியர்கள் கேலி செய்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்ட நிலையில் பிரிட்டனில் ஏது வெங்காய பஜ்ஜி, நாங்கள் கொண்டு வந்த உணவு வேண்டும், எங்கள் உழைப்பு வேண்டும், ஆனால் நாங்கள் வேண்டாமா என்று இந்தியர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையின் கீழ் பிரித்தானியாவிற்கும் பிரான்சுக்கும் இடையில் செய்யப்பட்டுள்ள ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தத்தின்படி இந்த வாரம் முதல் முறையாக புலம்பெயர்ந்தோர் சிலர் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளார்கள். பிரித்தானியாவும் பிரான்சும் செய்து கொண்டு இந்த ஒன் இன் ஒன் அவுட் என்னும் ஒப்பந்தம் என்பது என்னவென்றால், பிரான்சிலிருந்து பிரித்தானியாவிற்குள் ஆங்கில கால்வாய் வழியாக சட்டவிரோதமாக நுழைந்து ஒரு புகலிட கோரிக்கையாளர் பிரான்சுக்கே திருப்பி அனுப்பப்படுவார். அப்படி பிரான்ஸ் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பதிலாக பிரான்சிலிருந்து வரும் ஒரு புலம்பெயர்வோருக்கு பிரித்தானியா புகலிடம் அளிக்கும். நிபந்தனை என்னவென்றால் அவர் இதற்கு முன் சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் நுழைய முயன்றவராக இருக்கக்கூடாது. இந்த திட்டத்தின் கீழ் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்காக ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதன்முறையாக புலம்பெயர்ந்தோர் சிலர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் இந்த வாரம் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அமலில் இருக்கும். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.